ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், janagi Sandhya சீரியலில் ஒரு அல்டிமேட்டான ப்ரோமோ வந்திருக்குங்க. அதை பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். ரகுராம் என்ன பண்ணுறாங்கன்னா தனாவையும் கதிரையும் பிரித்து வைக்கிறதுக்காக பஞ்சாயத்தில் வந்து சொல்லிடுறாங்க. அதை வந்து வீட்டில் சொல்கிறாங்க, என்னோட முடிவு தான் என் பொண்ணோட முடிவும். அப்போ உடனே ஜானகி வந்து சொல்கிறாங்க, இவ்வளோ நாளும் நீங்கள் வந்து கதிரை பற்றி எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கிட்டு தான் அவன் நம்ம குடும்பத்துக்கு ஏற்றவனா இல்லையான்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கிட்டு இருந்தீங்க. ஆனால் இப்போ வந்து ஜெயிலுக்குள்ளே போனதுனால தான் நீங்கள் முடிவே பண்ணிட்டீங்க, அவன் நம்ம குடும்பத்துக்கே ஏற்றவன் இல்லைன்னு அதானே அப்படின்னு ஜானகி பார்த்தீங்கன்னா ரகுராமை பார்த்து கேட்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா ரகுராம் பார்த்தீங்கன்னா அவங்க ரூமில் போய்ட்டு தூங்கிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஜானகி என்ன பண்ணுறாங்கன்னா ரகுராம் காலில் விழுந்து, எல்லா தப்புமே பண்ணினது நான் தான், கதிருக்கு இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. ஆனால் தேவையில்லாமல் கதிர் வந்து பழியை சுமந்துக்கிட்டு அவன் பாட்டுக்கும் ஜெயிலில் இருக்கிறான். என்னோட பொண்ணு வாழ்க்கையும் இப்படி போகிறத பார்த்துக்கிட்டு என்னோட அந்த குற்ற உணர்ச்சியோட இருக்க முடியாது, அதனால என்னை மன்னிச்சிருங்க, நான் போய் எல்லா உண்மையுமே வந்து போலீஸில் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஜானகி வந்து அங்கிருந்து கிளம்புறாங்க. அப்போ குருபரன் பார்த்தீங்கன்னா எல்லா வேலையுமே முடிச்சுட்டு ரொம்பவே அசந்து தூங்கிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு அதிகாரி என்ன பண்ணுறாங்கன்னா ஜானகி வரதை பார்த்துட்டு கேட்குறாங்க, என்னம்மா கதிரை பார்க்கறதுக்கு வந்தீங்களா அப்படின்னு. அதெல்லாம் இல்லை, உங்ககிட்ட வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி சொல்ல போகிறேன், அதுவும் ஆதாரப்பூர்வமாக நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். என்னம்மா நீங்கள் ஆதாரப்பூர்வமாக சொல்ல போகிறீங்க அப்படின்னு அந்த அதிகாரி பார்த்தீங்கன்னா ஜானகிட்ட வந்து கேட்குறாங்க. நான் இப்போ உங்ககிட்ட எதை பற்றி சொல்ல போகிறேன்னா அந்த கதிரை பற்றி தான் சொல்ல போகிறேன். கதிர் வந்து உயிரோட தான் இருக்கிறான், அவனை நான் தான் அனுப்பி வச்சேன், இது எல்லாமே உண்மை, இது எல்லாமே ஹஸ்பண்ட் மேலே சத்தியம் அப்படின்னு ஜானகி பார்த்தீங்கன்னா அந்த அதிகாரி கிட்ட சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிறீங்க, நீங்கள் சொல்கிறது அத்தனை உண்மையா அப்படின்னு ஜானகியை பார்த்து கேட்குறாங்க. ஆமாங்க, நான் சொல்கிறது அத்தனை உண்மை தான் அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா அந்த அதிகாரி என்ன பண்ணுறாங்கன்னா குருபரனுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. குருபரன் உடனே நினைக்கிறாங்க, யாராவது இந்த நேரத்தில் போய்த்து ஃபோன் பண்ணிக்கிட்டு அப்படின்னு நினச்சதோட பார்த்தீங்கன்னா அந்த அதிகாரி வந்து சொல்கிறாங்க, சார் ஜானகி வந்து உங்களை பார்க்க வந்திருக்காங்க, அது மட்டும் இல்லை சார் கதிர் வந்து உயிரோட தான் இருக்காங்களா, வாங்க சார் உங்கள்கிட்ட எல்லா விஷயத்தையுமே நேரில் சொல்லணும் அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா குருபரன் உடனே கிளம்பிடுறாங்க ஸ்டேஷனுக்கு. குருபரன் என்ன பண்ணுறாங்கன்னா ஜானகியை பார்த்த உடனே கேட்குறாங்க, நீங்கள் சொன்னதெல்லாம் உண்மையா அப்படின்னு. ஆமாம் எல்லாமே உண்மை தான், மாயாவுக்கு வந்து ஒரு லெட்டர் வந்துச்சு, அந்த லெட்டர் வந்து மாயா படிச்சுட்டு தான் நேராக அந்த இடத்துக்கு போனான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்னதாக ஃப்ளாஷ்பேக் மாதிரி ஜானகி வந்து அந்த இடத்துல வந்து எல்லாமே சொல்லி முடிக்கிறாங்க. அப்போ குருபரன் உடனே கேட்குறாங்க, நீங்கள் எதுக்காக அங்கே போனீங்கன்னு. மாயாவுக்கு அந்த மாதிரி பிரச்சனை வந்ததுனால தான் நான் யதார்த்தமாக அங்கே போனேன், அதுக்கப்புறம் தான் நான் வந்து கார்த்தி அந்த கம்பியை எடுத்து மண்டையில் அடித்தேன் அப்படின்னு ஜானகி பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே சொல்கிறாங்க தெளிவாக குருபரன்ட்ட. குருபரனும் பார்த்தீங்கன்னா ஜானகி சொல்கிறத எல்லாத்தையுமே ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக வந்து எழுதி வாங்கிக்கிறாங்க அவங்க கிட்டேருந்து. அப்போ குருபரன் உடனே கேட்குறாங்க ஜானகிட்ட, அம்மா நீங்கள் எல்லாத்தையும் முடிவு பண்ணி சொல்லுங்கள், நீங்கள் சொன்னதை எல்லாத்தையுமே இப்போ எழுதிக்கிட்டேன், நான் உங்ககிட்ட கையெழுத்து வாங்க போகிறேன், இருந்தாலும் ஒரு தடவை நீங்கள் லாஸ்ட்டாக முடிவு பண்ணி சொல்லுங்கள், இல்லை உங்கள் மாப்பிள்ளையை காப்பாற்றுறதுக்காக நீங்கள் இப்படி சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ உடனே ஜானகி வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், நான் எந்த உள்நோக்கத்தோடையும் சொல்லலை, என்னோடய மாப்பிள்ளையை காப்பாற்றுறதுக்காகலாம் சொல்லலை, நான் தான் அந்த தப்பை பண்ணினேன், நான் பண்ணின தப்புக்கு என்னோடய மாப்பிள்ளை வந்து பழியை ஏற்றுக்கிட்டு போய் இருக்கிறது எனக்கு வந்து மனசு உறுத்தலாகவே இருக்குது, அதனால தான் நான் உண்மையை சொல்கிறதுக்காக தான் இந்த நேரத்தில் இப்போ நான் வந்திருக்கிறேன். இது என்னோடய ஹஸ்பண்டுக்கு கூட தெரியாது, அந்த மாயாவுக்கு கூட தெரியாது, ஏன் யாருக்குமே தெரியாது வீட்டில், அதனால தான் நான் உங்ககிட்ட சொல்லலாம்னு தான் இந்த நைட்டில் கூட வந்திருக்கேன் அப்படின்னு ஜானகி வந்து சொல்கிறாங்க.
அப்போ உடனே குருபரன் வந்து சொல்கிறாங்க, சரிம்மா நீங்கள் எவ்வளோ தூரம் சொல்லிட்டீங்க, இதுக்கப்புறமா வேறு வழி இல்லைம்மா, சரி கையெழுத்தை போடுங்க அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா ஜானகி என்ன பண்ணுறாங்கன்னா அழுதுகிட்டே கையெழுத்தை போடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குருபரன் சொல்கிறாங்க ஏட்டுக்கிட்ட, யோ கதிரை பேத்து வெளியில் அழைச்சிட்டாயா அப்படின்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கதிரையும் வெளியில் அழைச்சிக்கிட்டாங்க. கதிர் பார்த்தீங்கன்னா ஜானகியை பார்த்த உடனே ரொம்பவே கத்தி கதிரி அழுகுறாங்க. அத்தை எப்படி நீங்கள் எதுக்கு தன் நேரத்தில் இங்கே வந்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ ஜானகி பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அப்போ குருபரன் உடனே சொல்கிறாங்க, போதுமா நீங்கள் பேசினதெல்லாம் போதும், லாக்அப்குள்ளே போங்க அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா கதிர்கிட்ட வந்து எல்லா விஷயத்தையுமே குருபரன் சொல்கிறாங்க. அப்புறம் என்ன நடக்குதுன்னா கதிரை வந்து கையோடு அழைச்சிக்கிட்டு குருபரன் பார்த்தீங்கன்னா ரகுராம் முன்னாடி கொண்டாந்து நிறுத்துறாங்க. அதை பார்த்த உடனே வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே செமையாக அதிர்ச்சி அடைகிறாங்க. ரகுராம் என்ன பண்ணுறாங்கன்னா கதிரை பார்த்த உடனே செமையாக கோவத்துல வந்து கத்துறாங்க, இவனை எதுக்காக நீ வீட்டுக்கு அழைச்சிக்கிட்டு வந்தா, இவன் கொலக்கார பையன், இவன் இந்த வீட்டிலேயே இருக்கக்கூடாது, எங்கள் பொண்ணுக்கு இவன் புருஷனே இல்லைன்னு தானே நாங்கள் தலைமொழிகிட்டு வந்தோம், அப்புறமும் எதுக்கு இவன் அழைச்சிக்கிட்டு வந்த அப்படின்னு குருபரனை பார்த்து கேட்குறாங்க. அப்போ குருபரன் பார்த்தீங்கன்னா இவன் வந்து குற்றவாளி இல்லை, இவன் தானா கூட வாழ்கிறதுக்காக தான் வந்திருக்கான், குற்றவாளி யார் என்னன்னு நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம், அவங்களே வந்து எல்லா உண்மையுமே ஒத்துக்கிட்டு எங்கள்கிட்ட சரண்டர் ஆகிட்டாங்க அப்படின்னு குருபரன் வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு பார்த்தீங்கன்னா வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே செமையாக சாக்காகி நிற்கிறாங்க. அப்போ உடனே ரகுராம் கேட்குறாங்க குருபரன்ட்ட, யார் அந்த குற்றவாளி, யாரை நீங்கள் கைது பண்ணியிருக்கீங்க அப்படின்னு. அப்போ குருபரன் வந்து சொல்கிறாங்க, அது வேறு யாருமே இல்லை, நம்ம ஜானகி அம்மா தான் அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா ரகுராமுக்கு வந்து இடியே விழுந்த மாதிரி ஆகிடுது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மாயாவும் அதை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. பெரியம்மா நான் உங்ககிட்ட இவ்வளோ தூரம் சொல்லியும் நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்களே பெரியம்மா, நான் தான் உங்ககிட்ட சொன்னேனே பெரியம்மா, எப்படியாச்சும் அந்த குற்றவாளியை கண்டுபிடிச்சிட்றேன், கதிரை எப்படியாச்சும் ஜாமீனில் எடுத்துகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு நான் சொல்லியும் கூட நீங்கள் கேட்காம போயிட்டீங்களே பெரியம்மா அப்படின்னு மாயா பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ரொம்பவே அழுதுகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தனாவை தான் காட்டுறாங்க. தனாவும் பார்த்தீங்கன்னா செமையாக அழுதுகிட்டு இருக்காங்க. அம்மா நீ இப்படி பண்ணிட்டியம்மா, உன்னை பிரிஞ்சு என்னால் எப்படிமா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தனாவுமே ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனே ரகுராம் வந்து குருபரன்ட்ட சொல்கிறாங்க, கண்டிப்பாக என்னோட ஜானகி தான் அப்படி பண்ணியிருப்பான்னு அந்த கடவுளே சொன்னால் கூட நான் நம்ப மாட்டேன், இதுக்கு பின்னாடி ஏதோ சதி வேலை இருக்குது, யாரோ தூண்டுதலின் பேர் தான் ஜானகி வந்து ஒத்துக்கிட்டா, ஒருவேளை கதிரை காப்பாற்றுறதுக்கு கூட ஜானகி வந்து பொய் சொல்லியிருக்கலாம் அப்படின்னு ரகுராம் வந்து சொல்கிறாங்க. அப்போ உடனே குருபரன் வந்து நினச்சி பார்க்குறாங்க ஜானகி சொன்னதை. மாயா வந்து அந்த பிரச்சனை உள்ளதை வந்து ஜானகி சொல்ல வேண்டாம்னு சொல்லியிருப்பாங்க வீட்டில். அதை வந்து நினச்சி பார்த்துட்டு குருபரன் வந்து எதையுமே சொல்ல முடியாமல் ஜானகி அம்மா தான் சொன்னது, அவங்களே வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க, அது மட்டும் இல்லை அவங்களே கையெழுத்து போட்டிருக்காங்க, அதனால தான் நாங்கள் அவங்கள அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் உட்கார வச்சிருக்கோம். நம்ம ஜானகி அம்மாவோட ஆசையும் தனாவும் கதிரும் எப்பொழுதுமே ஒன்றா இருக்கிறது தான், அதை பற்றி சொல்லிட்டு போகலான்னு தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு குருபரன் பார்த்தீங்கன்னா அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. அப்போ உடனே ரகுராம் வந்து சொல்கிறாங்க, கதிர் இந்த வீட்டுக்குள்ளே வரவே கூடாது அப்படின்னு சொல்லி அங்கே பார்த்தீங்கன்னா கதிர்கிட்ட வந்து ரொம்பவே கத்திக்கிட்டு இருக்காங்க ரகுராம். அப்போ உடனே கதிர் சொல்கிறாங்க, மாமா தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க மாமா, இந்த பிரச்சனைக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை மாமா, ஆனால் அத்தை ஏன் இப்படி பண்ணுனாங்கன்னு எனக்கு சத்தியமாக தெரியாது மாமா அப்படின்னு கதிர் ஒரு பக்கம் சொல்லி அழுதுகிட்டு இருக்காங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ரகுராம் வந்து ஜானகி ஜெயிலில் இருக்க நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராஜேஸ்வரி தான் காமிக்கிறாங்க. ராஜேஸ்வரிக்கு பார்த்தீங்கன்னா ஜானகி வந்து ஜெயிலில் இருக்க விஷயம் தெரிஞ்சு போயிருது. அப்போ உடனே ராஜேஸ்வரி சொல்கிறாங்க, ஏ அந்த ஜானகி ஜெயிலில் இருக்காளாம், கதிர் வந்து வெளியில் வந்துட்டானா, இதுக்கப்புறம் அந்த குடும்பத்தை சும்மாவே விடக்கூடாது, வெளியில் வந்து கதிர் வந்து எப்போ வேணாலும் நம்ம வீட்டுக்கு வரலாம், அதனால் கார்த்தி வந்து பத்திரமா தான் பார்த்துக்கணும் அப்படின்னு லிங்கமும் புவனேஸ்வரியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ கதிர் என்ன பண்ணுறாங்கன்னா புவனேஸ்வரி சொன்ன மாதிரியே நேராக பசுபதி வீட்டுக்கு வராங்க கார்த்தியை பார்க்கறதுக்காக. புவனேஸ்வரி என்ன பண்ணுறாங்கன்னா கதிர் வரத்தை பார்த்துட்டு கார்த்தியை கொண்டு போய் மறைச்சி வைக்கிறாங்க. கதிர் பார்த்தீங்கன்னா சம கோவத்தோட புவனேஸ்வரி வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்காங்க.